ஆகாஷ்வாணி.
உலக அளவில் இந்தியாவின் வளர்ச்சி குறித்த கலந்துரையாடலின் இரண்டாம் பகுதி. பங்கேற்போர் பொருளாதார நிபுணரும் ஹிந்துஸ்தான் வர்த்தக சபையின் மூத்த உறுப்பினருமான டாக்டர் கௌரி ராமச்சந்திரன் மற்றும் மூத்த பத்திரிகையாளர் திரு சுகதேவ். உடன் உரையாடுகிறார் எமது சிறப்பு செய்தியாளர் ஜாய் ஆண்டவன்.
வணக்கம் நேயர்களே, இன்று மீண்டும் மற்றொரு நிகழ்ச்சியின் மூலம் உங்களை சந்திப்பதில் அதிக மகிழ்ச்சி. சமுதாயத்தின் அனைத்து வயதினருக்குமான வளர்ச்சியை நோக்கி ஆளும் பிரதமர் திரு நரேந்திர மோடி தலைமையிலான அரசு சாதனைகள் படைத்து வருவதுடன் மக்களுக்கான அனைத்து சேவைகளையும் முன்னெடுத்து வருகிறது. இதனை குறித்து நம்மிடையே பேசுவதற்கு பொருளாதார நிபுணரும் ஹிந்துஸ்தான் வர்த்தக சபையின் பொருளாதார குழு தலைவருமான டாக்டர் கௌரி ராமச்சந்திரன் வந்திருக்கிறார்கள். அவர்களுடன் மூத்த பத்திரிகையாளர் சுகதேவ் அவர்களும் நிலையத்திற்கு வந்திருக்கிறார்கள். ஆனா மேம், அது அதுக்கு வந்து இன்னொரு டிஜிட்டலைஸ் பண்றதுக்கு கோவிடும் வந்து ஒரு முக்கியமான காரணமா இருந்தது.
கரெக்ட்.
ஏன்னா அந்த நேரத்துல வந்து எல்லாரும் தனிமையா வாழ்ந்துகிட்டு எல்லாரும் தனிமைப்படுத்தப்பட்டு அந்த மாதிரியான சூழ்நிலைகள்ல நம்ம வந்து வெளியில எங்கேயும் போக முடியாத ஒரு நிலைமை இருந்தாலும் இந்த டிஜிட்டல் தொழில்நுட்பம் மூலமாக ஆன்லைன்ல ஆர்டர் பண்றது அந்த பழக்கம் வந்து இப்ப எல்லார்கிட்டயுமே வந்துருச்சு. செல்போனை காட்டின உடனே உங்களுடைய அந்த பேமெண்ட், உங்க கட்டணங்கள் வந்து நீங்க செலுத்த முடியுது. இயற்கையா வந்து ரொம்ப சாதாரண ஒரு குடிமகனுக்கும் வந்து ஆமா அவங்களுக்கு கூட
நடைபாதை வியாபாரிகள் முதற்கொண்டு எல்லாரும் பூ வியாபாரியிலிருந்து எல்லாரும்
கரெக்ட்.
ஆமா
பயன்படுத்துகிறாங்க.
ஸோ இந்த விஷயத்த நீங்க பார்க்கும்போது எப்பவுமே நம்ம என்ன சொல்லுவோம்னா, necessity is the mother of invention. நம்ம வந்து ஒரு கஷ்டத்துல இருக்கும்போது தானா நம்மளுக்கு வந்து அதில என்ன எதுலேருந்து எப்படி விடுவிக்கிறதுங்கிறத அ எல்லா நுட்பங்களும் நம்மளுக்கு தேவை வந்து சேர்ந்துரும்.
இன்வென்ஷன், தேவை கண்டுபிடிப்பின் தாய் அப்படிம்பாங்க.
க அப்படின்னுவோம். அப்படி இருக்கும்போது இந்த அடைமொழிக்கு ஏற்றார் போல அப்போ வந்து மிகவும் சோதனை கட்டம். கோவிட் நைன்டீன் என்று சொல்லக்கூடியது முதல்ல அ வெஸ்டர்ன் கண்ட்ரீஸ்ல தான் வந்துச்சு. நம்மளுக்கு வரும்போது twenty twenty March first lockdown. ஆனா அந்த ஃபர்ஸ்ட் லாக்டவுன்லேருந்து பொருளாதார நிலையையும் ரொம்ப அடிமட்டத்துக்கு எடுத்துட்டு போயிட்டா திரும்பி கொண்டு வரது கஷ்டம். அதையும் பார்த்து எவ்வளோ அழகா செஞ்சிருக்காங்கன்னு சொல்லும்பொழுது, கண்டிப்பாக அந்த ஆத்ம நிர்பர் பாரத் என்று சொல்லக்கூடிய சுயசார்பு இந்தியா திட்டம் மிகவும் ஒரு பலமான திட்டமாக இருந்தது. பன்னெண்டாம் தேதி மே மாதம் முக்கியமான அம்சங்கள்னு பார்க்கும்பொழுது, இந்தியா பொருளாதார நாடு இத்தனை கஷ்டமான சூழ்நிலையில இருக்கும்பொழுது, முதல்ல மக்களுக்கு ஹெல்த்லேருந்து அவங்கள விடுவிக்கணும். அடுத்தது அவங்களுக்கு வே- உற்பத்தி கிடையாது, எசென்ஷியல் ப்ராடக்ட் அத்தியாவசியமான பொருட்களை தவிர மித்த வேறு எந்த பொருட்களும் வியாபாரம் கிடையாது. இப்படி ஒரு ஸ்டாண்ட் ஸ்டில் நிலைமையில் இருக்கக்கூடிய சூழ்நிலையில் அப்போது வந்து சாப்பாட்டுக்கு முக்கியமாக தேவைப்படக்கூடிய ஏழை மக்கள்லேருந்து எல்லாரும் எப்படி கவனிச்சுட்டு வரணும்னு பார்க்கும்போது, சிறு குறு தொழில்கள் எல்லாம் அப்படியே ஃபேக்ட்ரியை மூடினபடி வீட்டில் இருக்கும்போது அவங்கக்கிட்ட சேவிங்ஸ் இருக்காது. அவங்கள எப்படி ஊக்குவிக்கணும்? பாத நடைபாதை வியாபாரிகள் அவங்களுக்கு இன்னைக்கு வியாபாரம் செஞ்சாதான் அவங்களுக்கு சாப்பாடு. அப்படி இருக்கிறவங்களை இந்த மாதிரி பல தரப்பட்ட மக்களை நம்ம வந்து காஷ்மீர்லேருந்து கன்னியாகுமரியிலேருந்து இந்த பக்கம் வெஸ்ட்லேருந்து ஈஸ்ட் வரைக்கும் சென்ட்ரலைஸ்டாக ஹெல்த் டிஜிட்டல் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் டெல்லியிலேருந்து அவங்க மானிட்டர் பண்ணுறாங்க. இவங்க வந்தாங்க, இந்த ஃபஸ்ட்டு இன்ஸ்டால்மெண்ட் வாங்கினாங்க, செகண்ட் வாங்கலை. ஸோ ஏதாவது குறைபாடுகள் கொடுத்தா கூட அவங்களுக்கு போயிடும் நேராக மொபைலில் செகண்ட் இன்ஸ்டால்மெண்ட் போய் நீ வாங்கு அப்படின்னு. நம்ம என்ன சொல்கிறது, ஒரு வளர்ச்சி பெற்ற நாடுகள் தான் மொபைலில் டக்கு டக்குன்னு இன்ஃபர்மேஷன் வரும். இப்போ நம்ம எல்லாத்துலேயுமே அதை கொண்டு வந்துட்டு இன்றைக்கி எல்லாருக்கும் பலவித லாங்குவேஜஸில் அதை டிரான்ஸ்லேட் பண்ணி அவங்கவுங்களுக்கு புரியக்கூடிய நிலைமையில கொண்டு வந்ததுனால வந்து வில்லேஜ் வரைக்கும் அந்த ஹெல்த்தோடைய கோவிட் தாக்கத்துலேருந்து இது பண்ணுறது. இதில் முக்கியமாக என்னென்னா வேக்சின்ஸை நம்மளே மேனுஃபேக்சர் பண்ணினோம். அதில் ரிசர்ச் பண்ணி அந்த குறுகிய காலகட்டத்தில் அது அப்ரூவ் ஆகி அது நம்ம வந்து நம்ம மக்களுக்கு மட்டும் பயன்படுத்துவது இல்லாமல் வெளிநாடுகளுக்கும் நம்ம அதை வந்து ஏற்றுமதி செஞ்சோம்.
ரொம்ப முக்கியமானது மேடம். ஒரு தடுப்பூசி வந்து நம்ம வெளியிலேருந்து வந்தது. ஆனால் குறுகிய காலத்தில் ஹைதராபாத்தில் உள்ள நிறுவனம் நினைக்கிறேன், அவங்க தயாரித்து ரெண்டாவது
ஆமாம் ஆமாம்,
ஆமாமா.
தடுப்பூசி இன்ட்ரடியூஸ் பண்ணி அதை அந்த டார்கெட்டட் பாப்புலேஷனுக்கு ஃபுல்லாக முடித்தாங்க.
நெறைய நாடுகளுக்கு நம்ம வந்து அத அனுப்பி அ அத அனுப்பி இல்ல கஷ்டப்படுற நாடுகளுக்குமே நம்ம அனுப்பி ஃப்ரீயா அவங்களுக்கு வந்து
ஏற்றுமதி செஞ்சோம், ஃப்ரீ கொடுத்தோம்.
அந்த சமயத்தில் வந்து அது ஒரு முக்கியமான
வேக்சின் குடுத்தோம். ஆமா.
ஸோ இப்போ நம்ம வந்து அப்போ என்ன யோசனை செஞ்சோம்னா பொருளாதார தன்னிறைவு.
இந்தியனுடைய இங்கே
இப்போ நம்ம ஏற்கனவே எப்படி நம்ம ஒரு குளோபல் பவராக கொண்டு வந்துட்டோம், இப்போ அண்டை நாடுகளோட நம்மளுடைய ஒரு ராஜ்ய பரிமாற்றங்கள் அந்த டிப்ளமசிலாம் எப்படி ஹேண்டில் பண்ணுறோங்கிறது ஒரு புது லெவலில் போயிருக்கு. ஸோ அப்படி இருக்கும்பொழுது இந்த பொருளாதார தன்னிறைவுங்கிறது எப்படி கொண்டு வரணுங்கிற திட்டம் ஒன்று முக்கியமாக கொண்டு வந்தது. அதுக்கு அதுக்கு முக்கிய காரணம் உள்கட்டமைப்பு என்று சொல்லக்கூடிய இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் டெவலப்மெண்ட். இன்றைக்கி நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு ரயிலில் போயிட்டு வந்தோன்னா நீங்கள் ஒரு பத்து வருஷங்களுக்கு முன்னாடி பயணித்த எக்ஸ்பீரியன்ஸுக்கும் இப்போவும் கண்டிப்பாக மாற்றங்கள் உணர்ந்து கொண்டே எல்லாரும் இருக்காங்க. அப்படி ஒரு மாற்றம் நான் பார்த்துட்டே இருக்கலாம்.
வந்தே பாரத், தேஜாஸ் இந்த மாதிரியான இது.
எல்லாம் எக்ஸாக்ட்லி அது அப்படியே அந்த ட்ராவல் எக்ஸ்பீரியன்ஸே மாற்றிடுச்சுங்க.
குறிப்பாக வந்தே பாரத் வந்து சமீப காலங்களில் அதை ஒரு பண்ணி வந்தாங்க.
அடுத்தது வந்து சிஸ்டம்ஸ், அதாவது இருபத்தொன்னாம் நூற்றாண்டுக்கு ஏற்ற மாதிரி தொழில்நுட்பத்தை நம்ம எடுக்கணும். இன்னும் நம்ம பேப்பர் ஒர்க்கே பண்ணிட்டு இல்லாத இன்னும் டெக்னாலஜி மூலமாக எல்லாம் செய்யலாம். இப்போ இன்றைக்கி ஆல் இண்டியா ரேடியோவில் நம்ம வந்து நேரம் வந்தும் பேசலாம். வேறு ஏதாவது ஒரு காலகட்ட சூழ்நிலையில் ஒரு இரவு நேரத்தில் கூட ஏதாவது ஒரு ரெக்கார்டிங் பண்ணி அனுப்பிச்சா அவங்க காலை நியூஸில் போடலாம். அந்த அளவுக்கு தொழில்நுட்பம் நமக்கு முன்னேறியதற்கு காரணம் இந்த பத்து வருடத்தில் உள்ள அதுக்கு நம்ம செலவழித்த அறிவுத்திறன், அடுத்தது
இந்த டிஜிட்டல் இனிஷியேட்டிவ்ஸ்னு
ஆமாமா.
டிஜிட்டல் இனிஷியேட்டிவ்.
சொல்லப்படுது.
அது
அ இதுல வந்து என்னன்னா, ஆராய்ச்சிகளுக்கு வந்து முக்கியமான ஊக்கம் கொடுக்கப்பட்டுச்சு.
ம்
ஸோ ஆராய்ச்சிகள் கல்வி நிறுவனங்கள்ல செய்யப்படுகிற ஆராய்ச்சிகள் வந்து, அந்த முடிவுல வந்து இவங்க கண்டுபிடிப்புகள் வந்து அப்படியே நின்னு போயிருந்துச்சு. அத வந்து முன்னெடுத்துட்டு போறது அ ஸ்டார்ட் அப் நிறுவனங்கள் அ ஆரம்பிக்கிறதுக்கு வந்து மத்திய அரசு நெறைய
நிறையா நம்ம ஸ்டார்ட் அப் இனிஷியேட்டிவ்
ஸ்டார்ட் அப்னு சொல்லும்பொழுது மேடம் நம்ம வந்து யூஎஸ்ஏ தான் ஃபஸ்ட்டு லார்ஜஸ்ட் ஸ்டார்ட் அப். இப்போ நம்ம தேர்ட் யூனிகார்னில் வந்துட்டோம். அந்த அளவுக்கு நம்ம ஸ்டார்ட் அப்ஸை என்கரேஜ் பண்ணி நிறையா ஸ்டார்ட் அப்ஸ்க்கு திட்டங்கள், அவங்களுக்கு சப்சிடிஸு, இன்சென்டிவ்ஸு எல்லாம் கொடுக்கும்பொழுது அது வெளிநாடுகளில் போய் நம்ம அடையிற பெனிஃபிட்டை இங்கேயே அடையலான்ற அளவுக்கு இளைஞர்களுக்கு ஒரு ஊக்குவிப்பாக அமைகிறது.
ம்.
நிறையா பாப்புலேஷன் இருக்கிறதுனால டிமாண்ட் இருந்துகிட்டே இருக்கும். ஸோ அந்த டிமாண்டை வந்து சப்ளை செயின் முதல்லாம் வந்து ஒரு இப்போல்லாம் நீங்களே உங்களுடைய வில்லேஜுக்கு போய் நீங்கள் பார்த்தீங்கன்னா அது வில்லேஜாக இல்லை, அந்த அளவுக்கு ஒரு மாற்றங்கள். அங்கே எல்லா குழந்தைங்களும் படிக்க போகிறாங்க, ஸ்கூல்ஸ் நல்லா அமைஞ்சிருக்கு. ஸோ இப்படி வந்து ஒரு டயர் டூ டயர் த்ரீ சிட்டியை கூட ஒரு அர்பன் லெவலில் கொண்டு வந்திருக்கிற மாற்றங்கள் இந்த பத்து ஆண்டுகள் நடந்தது என்று சொன்னால் நம்ம எல்லாரும் நேரா போய் பார்த்துட்டு நம்மளே நம்ம விட்னஸ் அதுக்கு
அது குறிப்பாக
ஆமா.
அந்த அளவில் இருக்கும்.
அதுல அதுல வந்து ம்.
அந்த மாற்றங்களில் வந்து ரயில் எலக்ட்ரிஃபிகேஷன் அது ஒன்று, புதிய தடங்களில் ரயில் விடுறதுங்கிறது ஒன்று, வந்தே பாரத் மாதிரி விரைவு ரயில்கள், இப்போ திருப்பி புல்லட் ரயில்கள்.
ஆமா. ஆமா.
இப்போ காஷ்மீரில் பிரைம் மினிஸ்டர் திறந்து வச்சார், வேர்ல்டில் ஹையஸ்ட்
ம். ஆமா.
ஆமாம்,
டாலஸ்ட் பிரிட்ஜு காஷ்மீரும் that will connect rest of India அப்படின்னு.
Chenab river, correct,
அது இந்த மாதிரியான ஒரு லேண்ட்மார்க் இதெல்லாம் இருக்குது. இது போக ஃப்ளைட்டை வந்து ஒரு மிடில் கிளாஸுக்கு கனெக்ட் பண்ணார்.
எக்ஸாக்ட்லி அதுதான் நான் சொல்ல வந்தேன்.
அது வந்து ப்ரீ ஃபோர்டீனில் நான் படித்த ஒரு statistics two thousand fourteen pre ஃபோர்டீனில் ஒரு சிக்ஸ்டி சிக்ஸ்டி ஃபோரோ என்னமோ தான் ஏர்போர்ட் இருந்திருக்கு. இப்போ almost it is going to touch one sixty அப்படிங்கிற மாதிரி இப்போ
double.
ஆமா. ஐநூறு ஐநூறு தான் டார்கெட் ஆக்சுவலா.
அப்படிங்கும்போது இது வந்து
ஸோ அத நோக்கி நம்ம போய்க்கிட்டு இருக்கோம்.
அதுக்கு வந்து தமிழ்நாட்டிலேயே உதாரணம் எடுத்துக்கலாம். முன்னாடி சென்னை விட்டால் மதுரை, அது மிஞ்சி போனால் கோயம்புத்தூர் தெரியும். இப்போ திருச்சி வந்து சர்வதேச தரத்துக்கு இது பண்ணிட்டாங்க.
ஆமா.
தூத்துக்குடி ரீசெண்டாக பிரைம் மினிஸ்டர் இது பண்ணி இது பண்ணியிருக்கிறாரு. சேலம் கனெக்டிவிட்டி வந்திருக்குது. இப்படி நிறையா வந்து விமான போக்குவரத்து சாத்தியங்களையும் இது பண்ணியிருக்காங்க.
அதாவது வந்து முன்னாடி வந்து ஃப்ளைட்டில் போகிறதுங்கிறது வந்து ஒரு பணக்காரன் போகிற மோட் ஆஃப் டிரான்ஸ்போர்ட்டாக இருந்ததை மாற்றி இன்றைக்கி ஏழை எளிய மக்கள் கூட கண்டிப்பாக சீக்கிரமாக ட்ராவல் பண்ணக்கூடிய அஃபோர்டபிலிட்டிக்கு வந்திருக்கிற காரணமும் அதில் இருக்குது.
ஃபெஸ்டிவல் டைமில் பஸ்ஸு ட்ரெயினில் கூட்டம் போய் திருவிழா சமயத்தில் ஒரு இது இப்போ தூத்துக்குடிக்கெல்லாம் அட்வான்ஸ் புக் பண்ணிவிட்டு நிறையா வந்து போகிற மாதிரி அந்த அளவுக்கு இருக்காங்க.
ம். இப்போ விமான விமானங்கள்ல போறதுக்குமே ரொம்ப டிக்கெட் கிடைக்கிறது பெரிய விஷயமா தான் இருக்குது இப்போ. ம். ஆமா.
அது ஒரு முக்கியமான டெவலப். ஜிஎஸ்டியும் ஒரு பெரிய கான்ட்ரிபியூட்டிவ் ஃபேக்டர்.
எக்ஸாக்ட், ஜிஎஸ்டி, ஆமாம்
அந்த பல அடுக்கு வரிகளை வந்து இதாக்கி, ஆமாம், ஒவ்வொரு மாநிலத்திலும் ஒரு மாதிரி இங்கேருந்து அங்கே அனுப்பும்போது பல சிக்கல்கள் இருந்தது நடைமுறையில்.
ஆமாம் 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 ஒன் நேஷன் ஒன் டேக்ஸ் கொண்டு வந்து கரெக்டு.
இதை யூனிஃபார்மாக மாற்றினது ஆல் இண்டியா ஃபுல்லாக ஒன்று.
ஆமாம், இப்போ அது அதுலேயும் இந்த ஜிஎஸ்டி டூ இப்போ இருபத்தி ரெண்டாம் தேதியிலேருந்து வரப்போகிறது.
இப்போ அதை ரெண்டு கட்டமாக மாற்றினது இருக்குது.
அதுலேயும் எக்கச்சக்க கிளாசிஃபிகேஷன் ப்ராப்ளம்ஸு எல்லாம் கொண்டு வந்து ரொம்ப அழகாக கொண்டு வந்திருந்தாங்க. நேற்றைக்கு மத்திய அமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் வந்து பேசி தொழில்துறை நிறுவனங்கள், அதற்கு பிறகு மற்றவங்கள்லாம் கூப்பிட்டு என்னென்ன அவங்க இப்போ வந்து உங்களுக்கு என்ன கஷ்டம் அதை முதல்ல சொல்லிவிடுங்க, நாங்கள் தீர்த்துடுறோம், நீ அது பண்ணலை இது பண்ணலன்னு சொல்கிறதோட இது இந்த இதில் இந்த இது டிஃபிகல்ட்டியாக இதை வந்து சரி அஞ்சு பர்சன்ட் அண்ட் எயிட்டீன் பர்சன்ட் தான்.
அஞ்சு.
அஞ்சு எயிட்டீன்
டுவெல்க்கு வந்து நைன்டி நைன் பர்சன்ட் வந்து அஞ்சுக்கு போயிடுது, ஒரு பர்சன்ட் மட்டும் எயிட்டீனுக்கு போயிருக்கு.
ஆமாம் ஆமாம்
ஸோ அது ஜிஎஸ்டி டூவோட ரிஃபார்ம்ஸ் இது. அதுக்கு அடுத்தது நீங்கள் பார்த்தீங்கன்னா அச்சுறுத்தல்கள் ஃப்ரம் அண்டை நாடுகள், அந்த டிஃபென்ஸ் பாதுகாப்பு துறையில் எஃப்டிஐ எல்லாம் உள் க உள்ளே கொண்டு வந்தாங்க.
ஆமாம்
எழுபத்தி நாலு பர்சன்ட் வரைக்கும் அவங்களுக்கு ரிலீஃப் கொடுத்தாங்க. அதற்கு பிறகு இந்த மினரல்ஸு, கனிமத்துறை, அப்புறம் power sector, aviation, atomic, space, இது எல்லா துறைகளிலும் ப்ரைவேட் பப்ளிக் பார்ட்னர்ஷிப்பில் நிறையா வந்து லிபரலைசேஷன் கொண்டு வந்தாங்க. இது நைன்டீன் நைன்டி ஒனுக்கு அப்புறம் நடக்கக்கூடிய லிபரலைசேஷன் என்றே நம்ம சொல்லலாம். அதுக்கு பிறகு அடுத்த காலகட்டமாக இந்த சுயசார்பு திட்டங்கள் என்ன பலன்கள் கொடுத்ததுன்னு பார்த்தா அஞ்சே அஞ்சு பலன்கள் நம்ம முக்கியமாக சொல்லிடலாம். அந்த அதில் வந்து வேலைவாய்ப்பு வேலைவாய்ப்பு என்பது முன்னாடி அரசாங்கத்தில் கிடைச்சாதான் வேலைவாய்ப்புன்னு கணக்கு பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போ வந்து நான் எம்எஸ்எம்இக்கு இந்த பெனிஃபிட் கொடுக்குறேன், நீ வந்து பிஎஃப்ல சேரு, உடனே அந்த நம்பரும் கவுண்ட் ஆகும் வேலை வாய்ப்பில். ஸோ இந்த மாதிரி வேலை வாய்ப்பு எங்கெல்லாம் இருக்கோ எம்ப்ளாயருக்கு எம்ப்ளாயீஸ்க்கு ரெண்டு பேருக்கும் பெனிஃபிட் கொடுத்து செஞ்சதுனால அதிக தனியார் துறை எல்லாத்துலேயுமே வேலை வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அடுத்தது கடன் உதவி, அது இருந்தால் சுயமாக செல்ஃப் எம்ப்ளாய்டு பர்சன்ஸுக்கு அதிகமான பெனிஃபிட்ஸு. நெக்ஸ்ட்டு வந்து பேங்கிங் செக்டர் ஸ்டெபிலிட்டி தான் ஒரு கண்ட்ரியோட. இப்போ நம்ம எடுத்தானா உலக அஞ்சு டாப் வங்கிகளில் நம்மளோட இந்தியனில் உள்ள ஒரு ஹெச்டிஎஃப்சியும் அதில் போயிருக்கு. அதே மாதிரி டிஃபென்ஸில் டாப் டென் வேர்ல்டு இதில் பாரத் எலக்ட்ரானிக்ஸும் ஹெச்ஏஎலும் வந்திருக்கு நேத்தித்து புள்ளி விவரங்களில். ஸோ இதெல்லாம் நம்ம எப்படி சாதனை பண்ணோம்? இந்த மேக் இன் இந்தியா, பிஎல்ஐ திட்டம் இது மூலமாக கொண்டு வந்ததில்லை. நெக்ஸ்ட்டு டைரக்ட் கேஷ் ட்ரான்ஸ்ஃபர்ஸ் நீங்கள் போன தரம் சொன்னால் போல் கண்டிப்பாக அது வந்து முன்னாடி நார்த் பிளாக்ல ஒரு சைன் பண்ணுனா அது அந்த கடைநிலை அந்த மன்ரிகா ஒர்க்கருக்கு கிடைக்கும் போது இருபது தடங்களை தாண்டி வர வேண்டும். இன்றைக்கு அங்கே ஒரு சைன் போட்டு அதில் ஒரு டிஜிட்டல் போட்டால் இங்கே இவங்களுக்கு மெசேஜ் வந்துடும். நம்ம ஒன்றாந்தேதி சேலரி வந்துச்சான்னு நம்ம எஸ்எம்எஸ் பார்க்குற மாதிரி அவங்களுக்கு பயனாளிகளுக்கு பல்வேறு திட்டங்கள் அதன் மூலமாக கொடுக்கப்பட்டு வருகிறது.
பயனாளிக்கு நேரடியாக வந்துடும்.
இது வந்து அந்த டிபிடி ஒரு வரப்பிரசாதம். நம்ம இந்த படிப்பறிவில்லாத மக்களுக்கு தன்னுடைய பாஷையிலே அதை தெரிஞ்சுக்கக்கூடிய ஒரு வரப்பிரசாதம். இது வந்து டிமாண்ட் ஃபார் the economy. ஏன்னா அவங்களுக்கு வந்து கேஷாக கொடுத்து செஞ்சுட்டு இருந்தவங்க இன்றைக்கி கையில் மொபைல் இருக்குது, அவங்க கியூஆர் கோடை காமிச்சு பண்ணுற அளவுக்கு அவங்க முன்னேறி இருக்காங்க. அதுக்கு தனியாக போய் கிளாஸில் போய் படிக்கணுங்கிற அவசியம் இல்லை.
இந்த இடத்துல இன்னொன்று சொல்லலாம். குறிப்பாக வந்து இந்த சமையல் கேஸ் புக்கிங் இருக்குல்ல, அதை எல்லாருக்கும் வந்து நிறையா வந்து ரூரல் சைடு வந்து இலவசமாக கொடுத்ததுங்கிறது ஒன்று. அது போக வந்து அதை புக்கிங்கை வந்து ரொம்ப எளிமையாக்குனதுங்கிறது இருக்குல்ல, அது பண்ணதுக்கப்புறம் உடனே அதனுடைய சப்சிடி என்ன அப்படிங்கிறது உங்கள் வங்கி கணக்கில் உடனே வந்துடும். அது எவ்வளோன்னு சொல்லி உடனே இதெல்லாம் அந்த டிஜிட்டல் இதில் இனிஷியேட்டிவ்னால பொதுமக்களுக்கு நேரடியாக கிடைக்கின்ற பலன்கள் இருக்குல்ல, உடனுக்குடன் அதை வந்து ட்ரான்ஸ்ஃபர்
ம். ஆமா.
கரெக்ட்.
பண்ணுறதுங்கிறது.
நீங்க அதாவது ஒரு ஒரு ஒருமித்த ஒரு வளர்ச்சி, ஹோல்சம் குரோத் அப்படின்னு சொல்லுவாங்க.
ம் ம்
அதாவது கடந்த பதினோரு ஆண்டுகள்ல மத்திய அரசு வந்து புதிய அரசு பதவி ஏற்கும்போது இருந்த சவால்கள் அது எல்லாத்தையும் வந்து ஓரளவுக்கு வந்து நம்ம அது இருந்த மாதிரியே பார்வையே இல்லாமல் இருக்கு. அந்த சவால்கள் எல்லாத்தையும் வந்து ரொம்ப வெற்றிகரமாக மேற்கொண்டு இன்னும் பல சாதனைகளை படைக்கிறதுக்கு நம்ம தயாராக இருக்கோம்.
முக்கியமாக நம்ம ஒரு நாலு விஷயத்தை நான் ரொம்ப முக்கியமாக நினைக்கிறேன், அதை சொல்லணும்னு நினைக்கிறேன். ஃபினான்ஷியல் டிசிப்ளின், எந்த வளர்ச்சிக்கும் அடிப்படையாக ஒரு நீதி கட்டமைப்பு, அது சார்ந்த ஒரு ஒரு சீரான நடவடிக்கை, தொடர்ச்சியான நடவடிக்கை இருக்கணும். அப்புறம் வந்து டிஜிட்டல் இனிஷியேட்டிவ், தொழில்நுட்ப ரீதியாக இன்றைக்குள்ள இணையம் வழியாக சேவைகளை.
ம்.
அதுக்கப்புறம் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் டெவலப்மெண்ட், உள்கட்டமைப்பு இல்லாட்டி இந்த ஆதார கட்டமைப்பு, அதில் வந்து உங்களுக்கு ஹைவேஸ் டெவலப்மெண்ட்டு, ரயில்வே, ஏர், இந்த குளோபல் ஸ்ட்ராட்டஜி, உலக லெவலில் உள்ள புவி அரசியல் சார்ந்தும் பொருளாதார ரீதியாகவும் எப்படி பிற நாடுகளுடைய உறவை சீர்படுத்தி மேம்படுத்துவது.
ம்.
இந்த நாலும் சேர்ந்து இந்தியாவை கடந்த பதினோரு ஆண்டுகளில் ரொம்ப முன்.
ம். ஆமா. ஆ சரியா சொன்னீங்க. பிரதமர் வந்து இது எல்லாத்தையுமே இத குறிச்சு அவருடைய சுதந்திர தின உரையில அழகா எல்லாத்தையும் விரிவாக எடுத்துரைச்சாரு. ஸோ ஒரு ஒரு இந்தியனாக நாம இருக்கும்போது, நம்ம வந்து என்னென்ன தேவைகள் இருக்கோ, அதுக்கேத்த மாதிரியான அரசு திட்டங்கள் மூலமாக ஒருத்தர் பயன்பெறுறதுக்கு அ எல்லா விதமான வழிமுறைகளையும் கண்டறிஞ்சு, மாணவர்களுக்கு என்ன தேவை, பெண்களுக்கு என்ன தேவை, அ ஊரக பகுதிகள்ல இருக்கவங்களுக்கு என்னென்ன பிரச்சனைகள் இருக்கு, நகர்ப்புறங்கள்ல இருக்கிற பொருளாதாரத்தில ந நலிவடைஞ்சவங்களுக்கு என்னென்ன பிர பிரச்சனைகள் இருக்கு. இது எல்லாத்தையும் கணக்குல வச்சு தான் ஒரு பட்ஜெட்ட வந்து நம்ம அ அரசு குடுத்துட்ருக்கு. அத நிறைவேற்ற மாரியாக அ செயல்படுத்துறதுலயும் வந்து எந்த விதமான ஒரு தயக்கமும் இல்லாமல், துணிச்சலான நடவடிக்கைகளை அரசு மேற்கொண்டு வருகிறது. இவைகள் எல்லாவற்றையும் இந்த எல்லா அம்சங்களையும் முன்னிறுத்திய ஒரு வளர்ச்சியை நோக்கிய ஒரு நாடாக நம்ம இன்னைக்கு பயணிச்சுட்டு வரோம். இவ்வளவு நேரம் வந்து எங்க கூட உட்காந்து இந்த அரசின் சாதனைகள அழகா நீங்க விளக்குனீங்க. அதே மாரி நம்ம சவால்கள் எல்லாத்தையும் எப்படி அழகா நம்ம மேற்கொண்டு ஒரு திட்டம் போட்டு அந்த திட்டத்த எல் எவ்வளோ அழகா நம்ம செயல்படுத்த முடியும். மக்களுக்கு பிரச்சனைகள வந்து அழகா தீர்க்கிறதுக்கு, அதாவது சுலபமான வழியில தீர்த்து கொள்வதற்கான ஒரு வழிமுறைகள். அதே மாரி வெளிநாடுகள்ல இருந்து முதலீடுகள நம்ம எப்படி கையாள்றது? நமக்கு என்ன மாதிரியான ஒரு சூழ்நிலை இருந்தா, அங்க இருக்கிறவங்க நம்மளோட வந்து அ வர்த்தகம் பண்ண முடியும். நம்ம அண்டை நாடுகளுக்கு என்ன மாதிரியான உதவிகள நம்ம செய்ய முடியும்? அ இயற்கை இடர்பாடுகள் அப்போ நமக்கு வந்து எப்படியான உதவிகள செய்ய முடியும்? இப்படி பல விதத்தில நம்ம பார்த்தோம். உங்களுடைய அருமையான நேரத்த எங்களோட செலவு பண்ணதுக்கு உங்க ரெண்டு பேருக்கும் ஆல் இண்டியா ரேடியோ மூலமா எங்கள் மனமார்ந்த நன்றிய நாங்க தெரிவிச்சுக்கிறோம்.
நன்றி.
நன்றி.
நேயர்கள் இதுவரை கேட்டது உலக அளவில் இந்தியாவின் வளர்ச்சி குறித்த கலந்துரையாடலின் இரண்டாம் பகுதி. பங்கேற்றோர் பொருளாதார நிபுணரும் ஹிந்துஸ்தான் வர்த்தக சபையின் மூத்த உறுப்பினருமான டாக்டர் கௌரி ராமச்சந்திரன் மற்றும் மூத்த பத்திரிகையாளர் திரு சுகதேவ். உடன் உரையாடினார் எமது சிறப்பு செய்தியாளர் ஜாய் ஆண்டவன்.